பாட்டி எனக்கு உருளுது எங்கோளாந்த உருளுது எங்கோளாந்த.
யோனைக்கும் உருளுதால் எங்கோலந்தை உருளுதால் எங்கோலந்தை.
பாட்டி நான் புள்ள சோகம் காக்கு முன்னே.
ஆமா
பாட்டி நான் பூமி சோகம் கண்டுடுவேன், பூமி சோகம் கண்டுடுவேன்.
யோனானும் பூமி சுகோம் கண்டிடுவேன், பூமி சுகோம் கண்டிடுவேன்.
பாட்டி நாளைக்கு மக்கா சோகம் காக்கு முன்னே.
ஆமா
பாட்டி நான் மழை சோகம் கண்டுடுவேன், மழை சோகம் கண்டுடுவேன்.
யோனானும் மாலை சுகோம் கண்டிடுவேன், நானும் தம்மாலை சுகோம் கண்டிடுவேன்.
ஐயோ பாட்டி, கட்ட ஒத்துடு கண்ணை கட்டி வச்சிருக்கிறியா ஒத்துடு பாட்டி.
தரப்பிரசவம் அம்மா,
ஆ
இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகணும் கம்முனரு.
தரப்பிரசவம் அல்லவா?
ம்
ஐயோ பாட்டி.
நீ ரத்தத்தை பார்த்தா ரத்தக்களை தாங்கிடு, உதரத்தை பார்த்தா உதரக்களை தாங்கிடு.
ஆமா சரி.
அதனால பெண்ணே, இன்னும் தலை சுமந்து வருகிறது.
ம் ஆஹா
ஆணாக பிறந்தவங்களுக்கு அஞ்சு தத்தன்பாங்க, பெண்ணாக பிறந்தவங்களுக்கோ பிள்ளைக்கு ஒரு தத்து.
ஆமாம். பிள்ளைக்கு ஒரு தத்து.
பெத்தாலும் பெத்தா பேருகால செத்தாரும் செத்தான் சொல்லிவிடுவார்கள்.
ஆம்
அதனாலே அப்பா என்று சொன்னால் மூச்சாகப்பது வெளியோடிவிடும், அம்மா என்று சொன்னால் சுபப்பிரசவத்துக்கு சுலபமா இருக்கும் என்று சொன்னாள்.
ஆமாம் ஆமாம்.
அதே பிரகாரம் தானே அந்த நாட்டின் மாதர்களுக்கெல்லாம் எப்படி குழந்தை ஜனனமாகதோ அது பிரகாரம் தானே அந்த தாமரை அரியநாச்சிக்கு
ஆமாம் ஆம்.
பெண் குழந்தை ஜனனமானது.
சரி.
கழுத்திலே அக்கினிச்சரமான யோடதானே பூமியை நோக்கித்தானே அந்த பெண் குழந்தை ஜனனமானது.
ஆமாம். சரி
சத்தமெல்லாம் உட்காருங்க.
கண்ணே, யாரும் பேசாதீங்க. ஐயோ பாட்டி, என்ன குழந்தை பிறந்துருதா?
ஓய்,
அழுகிற சத்தம் கேக்குது.
ஆமா ஆமா, பெண் குழந்தை பிறந்து விட்டது.
கதவை நீக்கி நான் உள்ள வாரேன்.
இரு வந்துடாதீங்க வந்துடாதீங்க, நான் என்ன வேலை இருக்குது.
இன்னும் வேலை இருக்குது.
அடடா, பெண் குழந்தை பிறந்து விட்டது.
ஆமா
சீக்கிரமாக தண்ணி அடுப்போட காய் வைங்க.
சரி.
தாமரைக்கு இடுப்போட பார்த்து விட வேண்டும்.
ஆஹா
இந்த குழந்தைக்கு குளிப்பாட்டி வட்டத்தட்டி பொட்டு வைக்க வேண்டும் என்றார்கள்.
ஆமாம்.
அப்படியே நல்லதென்று அந்த குழந்தையை பூமியை நோக்கி அக்கினிச்சரமாலையோடு பிறந்தாளே என்று வேகா சுழலிலும் சாகாவரம் பெற்றவள் என்பதாலும் அக்கினிச்சரமாலையோடு பிறந்ததனாலே அந்த குழந்தையை குளிப்பாட்டி கோலமிட்டு வட்டத்தட்டி பொட்டு வைக்க வேண்டும் வெளிமுகம் எடுத்து வர சொன்னார்.
ஆமா. சரி. ஆமா. ஆ
குருடையாக்கம் என்ற ஆதிமார்கள் எதிர்பார்த்து நின்றார்கள்.
சரி.
சரி, நீ கதவு நீக்குங்க.
கம்முனரு. ஐயோ ஐயோ அம்மா
அடாடா புள்ளை அழுகுதா?
அழுகுதா பாருங்க.
ஐயோ அழுகாத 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 அழுகாத.
வீறு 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 அது கம்முனரு சாமி.
ஏன் என்னை பாரு.
ஐயோ அம்மா அழுகுது.
அழுகாத சாமி, அழுகாத, அழுகாதேன்னு சொல்லு.
அழுகாத அழுகாத அழுகாத. ஐயோ அம்மா வாண்டா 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 வாண்டா. கிழவி நீ பார்க்காத பயந்துக்கு அக்கடை போ. ஓ
ஐயோ நம்ப அழுகுதே
வாண்டா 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 வாண்டா. அழுகாத அழுகாத அழுகாத.
தாமரை புள்ள நம்ப அழுகு. தொண்டை காய்ச்சி உங்க கூட கொஞ்சம் குடிக்கிட்டு.
ஐயோ நான் அது குடிக்க மாட்டேன். இப்பவே போய் கொடுக்கறது. தண்ணி வாக்கோன்னு எடுத்தாங்க போய் வந்துட்டா சொல்லுங்க வீல. அடியே கேடிகளா.
ஏ
ஐயோ ராரி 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 ஊரி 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 ஊரி
அழுகாத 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 சாமி, அழுகாத. அப்பா பக்கத்துலயே இருக்கிற, அழுகாத அழுகாத.
ராரி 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 ராரி. நீங்க இருந்தா அழுகாதா?
நான் அழுகாது இல்ல,
அதான் சொன்னீங்க. ராரி ராரி ராரியா.
அழுகாத அழுகாத.
வாண்டா வாண்டா வாண்டா.
கண்ணாமூடி எல்லாம் எனக்காட்டவே இருக்குது பாரு.
பக்கத்தோட்டு காட்ட காட்ட பாரு. ராரி ராரி ராரி
அழுகாத சாமி, அழுகாத அழுகாத.
ராரி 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 ராரி.
பாட்டி ஒண்ணும் இல்லாம இப்படி வீறு வீறுன்னு கத்துதே, இதுக்கு என்ன பண்றதுன்னு பாரு.
எப்படி சொல்றாப்புல ஓ ஐயோ கம்முனு சாமி கம்முனு கம்முனு கம்முனு. வேண்டா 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 வேண்டா. புள்ள ஆ வைங்க வைங்க வைங்க. இங்கே வச்சிருங்க வச்சிருங்க. ஐயோ மாயவர் பணம் பணம் கூட.
அடடா குழந்தை பிறந்துருதா?
ஆ பிறந்தாலும் பிறந்து பிறக்காட்டியும் பிறந்துடுது.
அடடா குழந்தை இல்ல குழந்தை எப்படித்தான் இருக்குது பாரு.
எப்படின்னு வா டாடா கட்டு. செவா செவா செவன்னு வாருங்க.
ஐயோ ஆ
குன்னடையா நாட்டில். ஆமாங்க டாட்டா காட்டி டாட்டா.
அட ஏன் இப்ப டாட்டா காக்குறோம்?
ஆமா வயிற்றுக்களே என்ன. வேண்டா வேண்டாம் அழுகாத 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 அழுகாத.
நான் கிட்ட வந்து அழுகுது.
ஆமாங்க நீங்க கம்முன்னு அக்கடை போங்க கரையிலன்னு தெரியுறீங்க. பல்லாக்கு டாட்டா காட்டி டாட்டா காட்டி.
போட்டு போட்டு வைக்கிட்டு இருக்கு. தண்ணி போட்டு வைக்க
ஏய் தண்ணி எங்க?
காய்ச்சிக்கிட்டு இருக்குது.
சட்டுன்னு கொண்டாங்க மடாருன்னு அழுகுதல்ல. எல்லாத்துக்கும் டாட்டா காட்டிரு. டாட்டா டாட்டா டாட்டா. அடா ஜாமி என் தங்கம் என் செல்லம்.
சரி சோறு ஓடுவாங்களா?
சோறு போடுவாங்க. போடுவாங்களா? போடுவோம்.
அம்மணி வட்ட தட்டி போட்டு வைக்கணும் குப்பாயி.
ஆ
என்ன சொல்லி தட்டுறது?
இருந்தா
இருந்தா ஊட்டக்காரு, போனா காட்டக்காரு. இருந்தா ஊட்டக்காரு, போனா காட்டக்காரு. இருந்தா ஊட்டக்காரு, போனா காட்டக்காரு.
போனா காட்டக்கார் புழைச்சா ஓட்டக்கார்.
ம்
போனா காட்டக்கார் பொழைச்சா ஓட்டக்கார். போனா காட்டக்கார். ஏய் இதெல்லாம் சொல்றதுக்கு நேரமாகு.
ம் அப்புறம் சொல்லு.
நான் டிஸ்கோ மாடல சொல்றேன் பாரு. செத்தாச்சா பொழைச்சா போல, செத்தாச்சா பொழைச்சா போல, செத்தாச்சா பொழைச்சா
டேய்
ஏய்
செத்தாச்சா போல
முதல்ல தண்ணி வார்த்து விடு.
தண்ணி வாத்தாச்சம்மா.
தண்ணி வார்த்தாச்சா?
ஆ
எச்சி தட்டை விட்டு வைக்கிறேன்.
வட்டத்தட்டி போட்டு வைக்கிறோம்மா.
சரி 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 சரி, டாட்டா காட்டி.
டாட்டா டாட்டா.
வெயில் காட்டணுமா குழந்தைய?
அப்புறம் அப்புறம் உன் கண்ணு முழிச்சான் போய்.
ஐயோ மூணு கண்ணா போயிருமா? நல்ல நல்ல மொழி, நல்ல மொழி.
ஏன்னா இந்த பெரியூட்டுக்கார சாமி அவங்க பிறந்த குழந்தைக்கு மாலை போட்டு பார்க்கணும்னு கோயம்புத்தூர்லேருந்து எட்டு வந்துட்டா முத்து மாலை.
ஆமா ஆமா
ஆ இந்த நகை நாற்பது எங்களை போட்டு நாம் அழகு பார்க்க வேண்டும் என்று
நகைனா நகை எத்தனை வகை? ஆ
சரி.
போடுங்க போடுங்க. ஐயோ
தலை நகை போட்ட புள்ள சமக்குமா?
ஆடாடா
அதை எடுத்து போடுங்க.
வாங்க அண்ணா, தொட்டில் கட்டுறவையில வாங்க
டாட்டா காட்டி, டாட்டா காட்டி, டாட்டா காட்டி,
வாங்க. அதில் கொஞ்சம் கொஞ்சம் சந்தம் சந்தனமாக மஞ்சளாக தொடவணும்.
டாட்டா டாட்டா.
தொடவிட்டாங்க
சரி.
சுவாமிகளை. இந்த கட்டத்தை தோட நிறுத்துறமங்க.
ஆமாம்
அடுத்த கட்டம் நாளை தரம் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆமாம்.
வாழிய வாழிய வாழியவே சிவா, வாழிய
வாழிய வாழியவே சிவா,
வான்புகழ் கொண்டாடமே வாழியவே
வாழிய வாழிய வாழியவே சிவா, வாழிய வாழிய
வாழியவே சிவா,
வான்புகழ் கொண்டவரே வாழியவே.
வாழ்க வாழ்கவே வாழ்கவே சிவா,
வாழ்க வாழ்கவே வாழ்கவே சிவா,
வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி,
வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி,
வாழ்கவே.
வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி, வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி, வாழ்கவே.
ஜெயமங்கள ஜெயமங்களம் சுபமங்களம்
சுபமங்கள ஜெயமங்கள ஜெயமங்கள சுபமங்கள.
வாழிய வாழிய
வாழியவே வாழிய வாழிய வாழியவே வாழிய வாழிய வாழியவே.